இங்கே வேறு விளையாட்டு. ஆ இங்கே சொக்கு. ஆ அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் செந்துரன்.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் எங்களுடைய வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம்.
எங்கட வீட்டுல.
ஏன்னா கனடாச்சு நாங்கள் சரியான மாதிரி இடத்த சொல்லி, அதனால் இன்றைய தினம் நாங்கள் எங்கள் இடத்த சொல்லியிருக்கிறோம்.
ம். அதுதான்.
ஏன்னா அப்போ இன்றைய தினம் யோசிப்பீங்க, என்னடா அம்மு சாரியோ நிற்கிது, செந்திரன் பார்த்தா வேட்டி சேட்டோ நிற்கிறான், அங்கால பார்த்தா ரூபனும் அந்த மாதிரி நிற்கிது, ஏதோ ஒரு விஷயம் ஒன்று இருக்கிற மாதிரி யோசிப்பீங்க. என்ன அதாவது வந்து இன்றைய தினம் எங்களுடைய மாதனை கன்னியம்மன் கோயிலில் வந்து என்ன பிசினஸ் திருவிழா, கடைசி திருவிழா வந்து எங்கள்ட பிரன்படியிலேருந்து எல்லாருமே வந்து காவடி எடுக்கிறாங்க.
ம். திருவிழா. ம்.
அதனால வந்து நாங்கள் எல்லாருமே வந்து போக போகிறோம். என்ன கோயிலுக்கு வந்து கன்னியம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
ம்.
வெஸ்ட்டுக்கு வந்து அந்த முள்ளெல்லாம் குத்துவாங்க தானே, அது வந்து நெல்லண்ட கோயிலில் தான் அது வந்து முள் கொத்தி போட்டு அங்கே இருந்து கன்னியம்மன் கோயிலுக்கு தான் ஆடிக்கொண்டு வருவாங்க.
ம்.
என்ன ஆடிக்கொண்டு வருவாங்க.
ஆடிக்கொண்டு வருவீங்க.
அப்போ அதனால வந்து அங்கே தான் நாங்கள் போக போகிறோம்.
ம்.
என்ன
அதுக்கு நாங்க மட்டும் போயில்ல.
ம்
அத்தைக்கு உடம்பு ஏற்கனவே கொஞ்சம் ஏலா சோயனமா இருக்கு நாங்க.
அதுவும் தான். மற்றது வந்து நாங்களே தான் எல்லாருமே போகிறோம். அம்மா வந்து தெரியும் தான், அம்மா வருவா கோயிலுக்கு.
ஓ.
ஆனால் கொஞ்சம் உடம்பு நிலை பெருமளவு கண்டு சும்மா நோமலாக தானே இல்லாத, அப்போ அம்மாவுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லி வீட்டை கொடுத்து கிடக்கு.
ஓ, நார்மலா தான். ம். டேய்.
அப்பா அப்பாவும் அம்மாவும் தான் வீட்டில் நின்று இன்றைக்கு சமையல் வேலையில் பார்க்கணும். நாங்கள் கோயிலுக்கு வந்து நல்ல ஒரு பிடி ஒன்று பிடிக்க சரி ஏன்னு மரக்கறி சாப்பாட்டோட மற்ற தங்கச்சியாக்கள் அத்தானாக்கள்லேருந்து எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிட்டினோம்.
ம். மிச்சம் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டினோம். ம்.
நாங்கள் அங்கே தான் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன.
கண்டிப்பா.
அப்போ உண்மையில் வந்து ஒரு சில விஷயங்கள் நாங்கள் கழிச்சு கொள்ளணும். நேற்றைய தினம் கூட செந்துரண்ட வீடியோக்களை பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு மனமார்ந்த ஒரு நன்றிகளை நான் சொல்லுவேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
உண்மைக்குமே வந்து சந்தோஷமாக இருந்தது. சும்மா நார்மலாக ஒரு ஒரு பெம்பிளாக தான் எடுத்து நாங்கள். என்ன சந்திரன் அடித்தது நொந்ததை
ஓ.
சி
ஆ ஆள் சொன்னார், அடித்த அப்புறம் வீடியோலாம் கட் பண்ணணும்னு சொன்னார். ஆமாம் அண்ணா நீ சாப்பிட்ட சாட்டா ஸ்பீட்டை அடிச்சிட்டேன் தானே, கை காலெல்லாம் ஒரே தளம்பாக கிடக்கான்.
பாக்கவே தெரிஞ்ச நீங்க ஸ்பீடா தான் நீங்க.
இல்லை சில அந்த பம்பில் எடுத்தாலும் சில நேரங்களில் அப்படியே கோவமாக மாறிடுவேன். சரி இந்த பொடிபடாட்டா கோவமாக மாறிடுவேன் நான்.
அடடையா,
கைக்கு பதமாக பொடி போடணும். அப்போ சந்திர, அப்போ இன்றைக்கு நீங்கள் என்னதுக்காண்டி கோயிலுக்கு போகிறீங்க சந்திரன்?
நாங்கள் என்னத்துக்காண்டின்னா கோயிலுக்கு பார்க்குறதுக்கு, கும்பிட்றதுக்கு,
ம்
யார பார்க்க போறீங்க?
காவடி காவடிகள் பார்க்க தான்.
ஆ, காவடிய பார்க்க போறாரா?
காவடியை பார்க்குறதுக்கு. மற்றது அம்முவும் யோசிக்குமே. அம்முன்ற கருத்துக்களை வந்து மறக்காமல் கொமெண்ட்டில் சொல்லுங்க. என்ன சில சில விஷயங்களை நான் முன் இன்டர்வியூலேயே சொல்கிறேன்.
ம்.
அம்மு வந்து யோசிக்கும், தன்னை லிப்ஸ்டிக் வரல இருந்து மேக்கப் பண்ணிக்கணும். இங்கே இருந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க. எங்கே பண்ணீங்க மேக்கப் பண்ணுறதுக்கு?
எங்கட அம்மா
ஆ தங்கண்ட அம்மம்மா வீட்டை போயிட்டு வந்திருக்கிறா. வீட்டு என்ன சொன்னால் கொஞ்சம் செட் ஆகாதான். அம்மம்மா வீட்டை போய் கொஞ்சம் மேக்கப் போல் பண்ணி கொண்டு வந்து நல்ல ஸ்டைலாக நிற்கிறா. என்ன
ம் ஆனா எங்க போனா நான் தான் மேக்கப் பண்றேன். நான் அங்கே இருந்தா கொஞ்சம் தெரிந்தானே நல்லா இருக்கும் வடிவிலியன்னு சொல்ற நிறைய பேர் இருப்பினா.
நிறைய பேர். அப்போ இந்த அப்போ இன்றைக்கு அம்மாட்ட என்ன சொல்லி விட்றேன் சரியா?
அப்ப அதான் இல்ல அத்தை சொல்லுவா, அத்தை கூட முயலான. அதனால அங்க போனாங்க.
உண்மையில் மற்ற இதில் வந்து கணக்கையும் கழிச்சு கொள்ள கொள்ளையில்லாத சரியான மாதிரிக்கு வெயில் என்று சொன்னால் பிளக்குது மண்டையை.
வெயில் அதுக்கு மேக்கப் எல்லாம் கரையும்.
மற்றது ஆ பார்த்தீங்களா வாக்கு தங்கன்ற பிரச்சனை, எங்களுக்கு எங்கென்ன பிரச்சனை என்ன?
சந்திரனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன சந்திரன்
செந்திரனுக்கு ஒரு பிரச்சனை. செந்திரன் ஜோதிச்சு கொண்டிருக்கிறான். என்ன சொல்லுங்க ஆபம் எப்படா இன்று எடுத்துட்டு அண்ணா விடுவான் இந்த பாட்டுக்கு நான் போய் அவங்க போய் எது பிடிக்க போகிறாடா?
இப்ப முடிப்ப ஆடுறது
காவடியா.
காவடி செடில் பிடிக்க போகிறான் செந்திரன் என்ன?
முள்ளு முள்ளு என்ன அதான் நான் அப்பதான் சொல்றேன்.
ம் ம் அப்போ சரி ஓகே, நாங்கள் கோயிலுக்கு போய் எங்களோட வீடியோ வந்து தொடருவோம் என்ன?
ம் ஓ
அப்போ எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரி என்றதை முழுமையாக பார்ப்போம்.
இப்ப வா.
அவனே அவனே கொஞ்சம் கவனிங்க பாவல.
எங்க இடத்துக்கிட்ட வந்துட்டோம். நான் காவடி
காவடி பார்க்க வந்து வயலாண்டா
காவடி பார்க்க வந்தேன் ஏலாண்டாலும் இப்ப எங்க இடத்துக்கிட்ட வந்துட்டு ஆக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். இப்ப சேர்ந்து காவடி பார்க்க.
வா.
சரி, இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்கே இடத்தான் ஆடுறதான் பார்க்க போகிறீங்க. காவடி எப்படி ஆடுறான்னு மாதிரிக்கு வாங்க போவோம். பார்த்து என்னடா ஆட்டம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே அம்மாக்கள்லேருந்து தங்கச்சியாக்கள்லேருந்து எல்லாருமே ஒவ்வொரு இடத்தான் சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரியான மாதிரிக்கு வெயிலும் வேறு. நான் அப்படியே விட்டுட்டு கன்னியம்மன் கோயிலடையில் வந்து கொஞ்ச நேரம் இருப்போம் வந்து நான் வந்துட்டேன். ஆட்கள் எல்லாருமே வந்து இங்கே தான் வரவேணும். இந்த கோயிலிருந்து ஒவ்வொரு இடமா தான் அப்படியே போயிட்டு வ வர்றது காவடிகள் எல்லாமே. அப்போ எல்லாருமே வந்து இங்கே தான் வருவாங்க. இங்கே தான் வந்து ஆடி போட்டு காவடியெல்லாம் எடுத்து ஆடி போட்டு முள் இங்கே தான் கலட்டுவாங்க. அப்போ உரிய இடத்துக்கு இங்கே கன்னியம்மன் கோயிலுக்கு வரத்தானே வேணும். அப்போ இங்கே வந்தோடனே நாங்கள் எல்லாரையும் சந்தித்து விடையான மாதிரிக்கு கதைப்போம் என்ன. ஓகே, வந்தோடனே பார்ப்போமே. இதுதான் பார்த்தீங்கன்னா கன்னியம்மன் கோயில் என்ன அழகாக இருக்குன்னு பார்த்தீங்க தானே. இது கொடிமரம்.
மகன் தூக்க காவடி.
ஆசைகளை நீ கேளம்மா.
பார்த்தீங்கன்னா இது என்ன சொக்கண்ண தேங்காய் உடைக்கணுமே.
அவன்கிட்ட சேர்த்து பண்ண சந்தி முடியுது.
என்ன
நிமித்தியில குத்தி இருக்காங்க. அவன்ட்டு அடிக்கலாம். அது அவன் முட்டியில அடுத்து அடிக்கணும். அப்படியேடா
போனா பிடிச்சக்கோ
தேங்காய் தேங்காய் அடிக்க போறான் கையால.
ஆளுண்ட சேவித்த பாருங்க விளையாட்டு போல. ஏன் சோக்கு?
அதான் ஆக ஆக
ஆனால் வித் ஆள் வித்தியாசம் தான் ஆட்டு தானே.
நான் என்ன எடுக்கிறேன்? ஐயோ
அதுக்கு என்னடா செய்கிறான்டா தம்பி. இந்த தம்பி தகர தகர தந்திரம் சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ எங்கே நிற்கிறோம்?
கோயில்ல
கோயிலடியில், கோயிலுக்கு இங்கால வந்து நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, காவடி ஆட்டங்கள்லேருந்து எல்லாமே வந்து என்ன சொல்லலாம்.
பந்து வாங்கின்னு வரேன்.
ஆ பந்து வேண்டு நீங்களோ ம் ஆ வச்சுருங்க. அப்போ எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையில் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு இடத்தை தான் சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆக ஆக்களை நான் யோசிச்சேனப்போ எப்படியோ வந்து கோயிலடியில் தான் ஆக்களை முழு பேரும் வந்து நிப்பினவண்டாக்காண்டி ஆக்களை வச்சு பிடிச்சிட்டேன். ஆனால் இட இட நடுவுல எல்லாம் கதைக்கெல்லாம் போயிட்டுது. என் ஆக்கள் கடுமையான பிஸி இன்றைக்கு. என்ன
அதான் மற்ற சசின் ஒரே பந்து பந்துண்டு பந்து வாங்கி கொண்டு மணிக்கடையில உண்டு.
அப்போ உன் அப்போ இன்றைக்கு தசுவாக்கு என்னென்ன மாமா என்ன வேண்டி தந்தேன் இன்றைக்கு உங்களுக்கு?
ஐஸ்கிரீம் அடுத்த கடலை
ம்
ஆ ரைட்
துவையலும்.
கடையில் துவையல். அப்படி அப்படியே பார்த்தீங்கன்றதுன்னா எங்கண்ட மாமாண்ட பொடியனை வந்து ஆளுக்கும் வந்து காவடியல்ண்டா சரியான மாதிரிக்கு விருப்பம். அப்போ ஆளே வந்து இடையில வந்து பிடிச்சோன்னு வந்துட்டேன் நான். ஓடியாடா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு முரளவுக்கு. என்ன
கொள்ளு ரைட்
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரியும் உங்களுக்கு. நான் பார்க்குற உறவுகளுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மாமாண்ட
புள்ள
புள்ள
மாமாண்ட பிள்ளையா. அப்போ சுக்கு வந்ததுக்கு சந்தோஷம். அப்பு ம் அப்போ உண்மையில் எங்களுக்கு உண்மையில் பெரிய சந்தோஷம்.
ஓங்க
என்ன கோயிலடியில் நின்ற ஒரு இன்றைக்கு ஒரு சந்தோஷமாக போயிட்டு எல்லாத்தையும் முகத்துலையும் பாருங்க பிரகாசமாக பொட்டொண்டு வச்சிருக்கணும் எல்லாரும்.
ஆ பின்ன இந்த சாரி எல்லாம் என்ன மாதிரி அம்மன் சாரி என்ன மாதிரி இருக்கு?
பாருங்க, செந்திரனை பாருங்க, எங்க எல்லாம் வச்சிருக்கு.
எங்கட எங்கட பைக் அவாண்ட சாரியை பாருங்க.
ஆ முக்கியமாக நீங்கள் இப்போ ஆ முக்கியமாக நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்றதுன்னா, அதாவது வந்து இந்த காவடி ஆட்டங்களை கூட நீங்கள் கொமெண்ட்ஸ் பண்ணாதீங்க.
அப்படி கொமெண்ட்ஸ்ல உண்மையா சாரி
நாங்க எப்படி இருந்தோம் சொல்லுங்க.
வேண்ட சாரியல் வேண்ட மேக்கப் போல் என்ன மாதிரி வந்து கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்டா அவைக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன சுக்கு சுக்கு இந்த இதை இந்த கருத்துக்களை என்ன மாதிரி சொல்ல விரும்புகிறீங்க?
இதுல பூ மாலை மல்லிகை பூ எல்லாம் வச்சு என்ன மாதிரி உங்களுக்கு விருப்பமா இருக்கும் இந்த
என்னது?
இப்போ காவடியில் வந்து பார்த்தது உங்களுக்கு சந்தோஷமே?
காவடிகள் வந்து பார்த்தது
ஓ, அது ஒவ்வொரு தான் பார்க்குறது சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆ என்ன உள்ளதான் வரையில அதானே உள்ள வரையில அது அப்போ காவடியல் வந்து ஆள் சந்தோஷமாக பார்த்துருக்கிறாரு என்ன?
எல்லாம் தெரிஞ்சாக்க தானே ஆடுறது.
ஆ அதுதான் எல்லாம் தெரிஞ்ச. மற்றது எங்கண்ட ஊர்படியிலேருந்து எல்லாரும் தான் காவடி எடுத்தவங்க.
ஆ
அப்போ ஒரு வகையில் வந்து இப்போ போகாட்டாலும் குறை நினைப்பாங்களே என்ன?
ஆ மச்சான் என்ன வாங்கி தந்தேன் உங்களுக்கு? எல்லாம் வாங்கி சொல்லு.
எனக்கு ஐஸ்கிரீம்.
ஆ ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துறேன்.
உண்மையில் எல்லாருக்குமே வந்து என்னால் முடிஞ்ச அளவு எல்லாருமே பார்த்தீங்கன்னா உண்மையில் ஐஸ்கிரீம் தான் எல்லாருக்குமே வந்து நான் வேண்டி கொடுத்தேன். நான் வேறு வேண்டி கொடுக்குற அளவுக்கு காசு இல்லை பிள்ளைகளுக்கு, உண்மைதானே?
செந்துரனே கதைக்காரர் களைச்சி போட்டார். ஆடி காவடி பெற மாட்டேன்.
ஆடி கரக மாடு
அதுவும் தான் அவருக்கு வந்து அந்த
கும்மி அடிக்க வேணாம் கூட்டம்
ஆ கும்மி அடிச்சு.
உண்மையெல்லாம் அடிச்சிருக்க.
சேர்ந்து.
குத்தாடி குத்தாடி சைலஸா.
எப்படி இல்ல குத்தாடி குத்தாடி இல்ல எப்படி அடிச்சேன்?
அப்போ வீடியோ ஒரு சுக்கு முடிப்போமே நாங்கள்.
ஓ
ஆ அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ இந்த இவ்வளோ காலத்துக்கு பூரா வந்திருக்கீங்களா, ஏதாச்சும் எங்களை நேசித்து பார்க்குற உறவுகளுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
ம்
அவன்
இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கோ, கணக்க சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ ரே
இன்றைய காணும் போடாது,
வந்து
இந்த சுக்கு வந்துடைய காணும் போடாது.
சசின் எல்லாம் சிரிக்கிறான் பேர் தானே
மற்றது வந்து இதில் யோசிப்பீங்க, அம்மாவும் வந்து இடையில தான் நாளையும் வந்து பிடிச்சுன்னா அவாக்கும் வந்து காவடியில் பார்க்குறேன்ற ரொம்ப விருப்பம். அதனால வந்து ஆளை கோயிலுக்கு கொண்டு ஓ வரமாட்டேன் அம்மா, இப்போ இடையில நின்றுட்டா அம்மா.
ஓ கோயிலுக்கு வர மாட்டேன்.
அப்போ வேறு என்ன வீடியோ முடிச்சுக்கொள்ளுவான்.
ஓ
இப்போ நல்ல மாதிரிலாம் கடலையிலேருந்து ஐஸ்கிரீம்லேருந்து எல்லாம் சாப்பிட்டீர்கள். அது போகிற போவேக்க இந்த விளையாட்டு சாமான் கொஞ்சம் வேண்டணும் என்ன.
போய் ஆ விளையாடு. ஓ
ம் அப்போ சுக்கு மாமாவுக்கு ஒரு ஒருக்கா ஆவாண்டு தந்துடுறா செல்லக்குட்டி.
இந்த
ஆ இஞ்சால சுக்கு தெரியல
அது மச்சான்
ஓ மச்சான் மச்சான்
மாமா தானே.
மச்சான்.
அவரா மாமா உங்களுக்கு, இவர் மச்சான்.
ஆ பார்த்தியது உண்மையாக அந்த வீடியோ அந்த யோசனையில எல்லாத்தையும் மறந்து மச்சானே நினைங்களேன், எல்லாம் மறந்தும் போச்சு. அப்போ இஞ்சால சுக்கு கொடுத்துடுறா செல்லக்குட்டி.
இங்க
ஆ சரி சரி. அப்போ வீடியோ வந்து இங்கே வேறு விளையாட்டு.
ஆ இங்க தனக்கு மாமா அம்மா.
ஆ இஞ்சால சுக்கு.
ம்
ஆ இது இந்த கொஞ்சம் பார்த்தா ஏதோ பிள்ளை விஷயம் எல்லாம் பிழைக்க போது போலாம் கிடக்கு, சில வைக்கத்தான் போய் நம்ம கிடக்கு. அப்போ சுக்குவை வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறார். சரியா சொல்லுங்க.
இந்த வீடியோன்ற கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவில் உங்களை வந்து சேரும். இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.